வணக்கம். நான் வந்து ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். Vellore மாவட்டம் சத்துவாச்சேரியில் ஜோசியராக இருக்கேன். My India my people channel மூலிமா நம்ம ரகுராமனை கேட்டிருந்தாரு, கடை ஞாயிறை பற்றி சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அதுக்காக இந்த பதிவு. கடை ஞாயிறு அப்படின்ற ஒரு விசேஷம் பார்த்தீங்கன்னா இந்த வடார்காடு மாவட்டம், இப்போ இங்கே வந்து Vellore மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், அரக்கோணம், இந்த மாதிரி சில பகுதிகளில் மட்டும்தான் தெரியுது. தென் தமிழ்நாட்டில் இது நிறைய கடை ஞாயிறை பற்றி தெரியக்கூடிய விஷயங்கள் அவ்வளோ இல்லை. ஏன்னா இங்கே மட்டும் ஒரு வட்டார திருவிழா மாதிரி இது கொண்டாடுறாங்க கடை ஞாயிறு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம சோளிங்கர் நரசிம்மர் வந்து கண் திறக்கிறாருன்ற மாதிரிலாம் விசேஷங்கள் ஞாயிற்றுக்கிழமைனா சோளிங்கர் நரசிம்மர் கோயிலில் போயிட்டு வழிபாடு பண்ணுற வழக்கம்லாம் இருக்குது. கார்த்திகை மாசத்துல கண் திறப்பு நரசிம்மருக்குன்ட்டு போகிறாங்க. அதே மாதிரி கார்த்திகை மாசத்தோட தொடர்புடைய ஒரு கோவில் அப்படின்னா நம்ம வேலூர்லேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் தொலைவில் விரிஞ்சிபுரம் பேர், திருவிரிஞ்சிபுரம் சொல்கிற வழக்கமும் இருக்குது. விரிஞ்சிபுரம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு அந்த ஸ்தலத்துக்கு பேர். அது வந்து பார்த்தீங்கன்னா மதில் அழகுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு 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 அழகு இருக்கு. இதுல வந்து மதில் அழகு அவ்வளோ அழகா இருக்கும். காம்பவுண்ட் சுவர் உயரமா ரொம்ப அழகா கட்டியிருப்பாங்க. உள்ள வந்து பிரகாரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கிளி மண்டபம்னு ஒரு மண்டபமே இருக்கு. கிளி ஒரு தலை கீழே இருக்கிற மாதிரி செதுக்கியிருப்பாங்க. தலை கீழே இருக்கிற மாதிரி இப்படி ஒரு மண்டபம் மேலே சீலிங்கில் பார்த்து கிளி தலை கீழே தொங்கிட்டு இருக்கிற மாதிரி செதுக்கியிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா கோயில் உள்ளே போனதுக்கு ஒரு வெளி பிரகாரத்தில் வடமேற்கு மூலையில் இருக்கும். எதே விரிஞ்சிபுரம் கோவிலில். அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்தி கிணறுன்னு ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மணிமானின்னு ஒரு கல் இருக்கு. அந்த மணியில வந்து ஒரு குச்சி வச்சோம்னா இப்போ என்ன டைமு எக்ஸாக்டாக அது காமிக்கும். அதாவது காமிக்கும்ன்றது எப்படின்னா சூரிய ஒளி அதில் பட்டு அந்த நிழல் வந்து அந்த நம்பர் மேலே விழும். அப்படி ஒரு விசேஷமான மணிமானி. அப்போ மணி பார்க்குற ஒரு திறமை அப்படி ஒரு விசேஷங்களை பண்ணியிருக்காங்க. அது விரிஞ்சிபுரம் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம் நீங்கள். அதாவது விரிஞ்சிபுரம் வடக்கு பிரகாரத்தில் பார்க்கலாம். அப்புறம் உள்ளே போனதுமே இடதுகை பக்கம் திரும்பினாக்கா சிம்ம குளம்னு ஒரு குளம் இருக்கு. அந்த குளம் தான் இப்போ வந்து ரொம்ப வந்து பிரபலமான கார்த்திகை மாசத்துல பிரபலமான குளம். அது வருஷத்துல ஒரு நாள் தான் திறப்பாங்க. அது கார்த்திகை மாசத்துல சிம்ம குளம் அப்படின்னு ஒரு குளம். சிம்ம வாகனம் மாதிரியே ஒரு வழி இருக்கும். ஒரு ஒரு பிம்பம் வரைஞ்சி அது உள்ள ஒரு வழி இருக்கும். அந்த குளத்தை உள்ள போயிட்டு இறங்கிட்டு படிக்கட்டுல போட்டிருப்பாங்க. அது உள்ள நுழையிற பார்த்தா சிம்ம வாயு உள்ள போற மாதிரியே இருக்கும். இதுக்கு பேர் சிம்ம குளம்னு பேர். இந்த கார்த்திகை மாசம் கடை ஞாயிறு ஒரு விசேஷமான விழா கொண்டாடுறாங்க.
அந்த சிம்ம குளம் வருஷத்துல ஒரு நாள் தான் திறப்பாங்க. அந்த சிம்ம குளத்துல போயிட்டு பெண்கள் எல்லாம் போய் குளிச்சுட்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க நீராட்டு நைட்ல அங்கே வந்து அந்த பிரகாரத்துல படுத்துன்னு தூங்குற பழக்கம் இருக்கு. அப்போ சிவபெருமான கனவுல வந்து சில சகுனங்கள்லாம் காட்டுவார் அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு. அந்த மாதிரி சகுனம் நல்லது தெரிஞ்சாக்கா குழந்தை பாக்கியமா தருவாங்க அப்படின்ட்டு ஒரு வேண்டுதலோடு அங்கே போயிட்டு இன்னைக்கு கூட கார்த்திகை மாதம் கடைசி ஞாயிறு, இந்த வருஷம் 14/12/2025 ஞாயிற்றுக்கிழமை வருது. நல்லா கவனிங்க, 14/12/2025 இப்போ கடை ஞாயிறு வருது. இந்த வருஷம் கடைசி ஞாயிறு, கார்த்திகை மாதம் கடைசி ஞாயிறு பேர் கடை ஞாயிறு அப்படின்னு விழா கொண்டாடுறாங்க. இந்த குடியாத்தம், Vellore, கேவிக்குப்பம், லத்தேரி, இந்த நம்ம அணைக்கட்டு, இந்த சைடில் Vellore மாவட்டம் சார்ந்தவங்க, ராணிப்பேட்டை, வாலாஜா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை பாக்கியம் இல்லைன்ட்டு வருத்தப்படுறவங்க பல நாளாக வந்து மருத்துவ வசதி பார்த்து கூட எனக்கு அது சரியாக அமையல, கைகூடி வரல, டாக்டரால் கைவிடப்பட்டவங்க, இந்த குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணுறவங்க, 8 வருஷம் குழந்தை இல்லை, 10 வருஷம் குழந்தை இல்லை அப்படின்றவங்களாம் இன்னைக்கு இந்த கடை ஞாயிறு பயன்படுத்தி இந்த சிம்ம குளத்துல சிங்கத்துடைய வாய் உள்ளே போயிட்டு தீர்த்தம் ஆடுற மாதிரி ஒரு கிணறு அமைச்சிருப்பாங்க. அந்த படிக்கட்டு உள்ள இறங்கி போய் தீர்த்தம் ஆடிட்டு அங்கே வந்து நைட்டு வந்து தங்கி நீங்கள் வந்து நைட்டில் படுத்துன்னு தூங்குறப்போ அங்கே வந்து சுவாமியே நல்ல சகுனம் கொடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் தருவார் அப்படின்னு ஒரு ஐதீகத்தோட இங்கே விழா கொண்டாடுறாங்க. இது பல பேர் போயிட்டு வந்து பார்த்துட்டு வந்து எனக்கு நிறைய நிறைய விஷயங்கள் எனக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பரிகாரமாக சொல்லி கூட நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. நிறைய பேருக்கு இது குழந்தை பாக்கியம் அடைஞ்சிருக்காங்க. நம்ம Vellore மாவட்டத்தில் இது விசேஷ பரிகாரமாக அமைஞ்சிருக்கு. நிறைய கோயில் பார்த்துருக்கோம் குழந்தை பாக்கியத்துக்காக. அதில் இதுவும் ஒரு கோவில். இப்போ நம்ம இந்த கடை ஞாயிறை பற்றியும் குழந்தை பாக்கியத்தை பற்றியும் பார்த்தோம். சரி, இப்போ இந்த கோயிலுடைய வரலாறு தான் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ திருவண்ணாமலை வரலாறோடு இது தொடர்பு வரும். இந்த சிவபெருமான் வந்து தீப்பிழம்பா நிற்கிறப்ப பிரம்மா வந்து முடியை பார்த்துட்டேன்னு போய் சொல்றாரு. இதுக்காக ஒரு சாபம் வருதுன்றப்போ பிரம்மாவுக்கு கோயில் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சாபம் கொடுக்குறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மா வந்து சிவபெருமானை கேட்குறப்போ நீ பிரம்மோற்சவம்னு ஒன்றா ஒரு கொண்டாடிக்கலாம் எல்லா கோவிலையும் அப்படின்ற மாதிரி ஒரு நடைமுறைக்கு எடுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் இன்னும் நான் இதுலேருந்து எனக்கு இந்த பாவத்துலேருந்து விமோச்சனம் வேணும்ன்றப்போ நீ போயிட்டு பார்த்தீங்கன்னா பூலோகத்தில் மனித பிறவி எடு, என்னை நீ வழிபாடு பண்ணிட்டு அப்புறம் வந்து நீ வந்து விமோச்சனத்தை அடையின்றப்போ விரிஞ்சிபுரம் அப்படின்னு பேர், திரு விரிஞ்சிபுரம் பேர். இது வந்து பார்த்தீங்கன்னா விரிஞ்ச காசி அப்படின்னு சொல்லுவோம். காசிக்கு இணையான ஸ்தலமாக சொல்லப்படுது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராமணன் வீட்டில் வந்து இவர் வந்து பிரம்மா வந்து ஒரு மகனாக பிறக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் வேலைகள் செஞ்சுட்டு இருக்காரு. அவங்க அப்பா இந்த மாதிரி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது, ஆராதனை பண்ணுறது, இந்த மாதிரி கோவில் டியூட்டி பார்க்குறாரு. அப்படி பார்க்குறப்போ அந்த அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை வர்றப்போ பையன்கிட்ட இந்த கோயிலை பார்த்துக்கப்பா சொல்லிட்டு விட்டுட்டு போறாரு. அப்போ இவர் வந்து அப்பா செஞ்ச இந்த வேலையெல்லாம் பார்த்து பார்த்து பழக்கந்தாலும் இவரும் சரி அபிஷேகம் பண்ணலான்ற மாதிரி தீர்த்தம் எடுத்துன்னு போகிறப்ப லிங்கம் வந்து இவரை விட உயரமா இருக்கு.
அப்போ அந்த இவர் வந்து வருத்தப்படுறாரு, இந்த மாதிரி லிங்கம் உயரமா இருக்கு, என்னால் அபிஷேகம் பண்ண முடியல, தண்ணி கொட்ட முடியலன்றப்ப பார்த்தீங்கன்னா சுவாமியை கருணையோட தலை வணங்கி காட்சி கொடுத்ததா ஒரு ஐதீகம். இப்போ கூட மூலஸ்தானம் போனீங்கன்னா அங்கே லிங்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த அந்த லிங்கம் வந்து வளைஞ்சி கொடுத்ததால் அதுக்கப்புறம் இவர் அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி பிரம்மாவுக்கு ஒரு விமோசனம் அடைஞ்சதா ஒரு வரலாறு இருக்கு. அப்போ பிரம்மாவை வழிபட்ட ஸ்தலம், அப்பேற்பட்ட ஸ்தலம் இது. அதே மாதிரி சூரிய பகவான் வழிபட்ட ஸ்தலம், அக்னி பகவான் வழிபட்ட ஸ்தலம், இந்திரனும் வழிபட்ட ஸ்தலம் சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து பனை மரம் தான் இந்த இடத்துல வந்து ஸ்தல விருட்சமா இருக்கு. பனை மரம் நிறைய கோயிலில் பனை மரம் தல விருட்சமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு கோயில் பார்த்தீங்கன்னா இந்த செய்யாறு பக்கத்துல திரு மகந்திபுரம் அப்படின்ற ஒரு கோயில் இருக்கு. திருவத்திபுரம், சாரி திருவத்திபுரம் அப்படிங்கிற கோயில் இருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்யாற்றுங்கிற ஓரத்துல வேதபுரீஸ்வரர் ஒரு சன்னதி இருக்கு. அங்கே வந்து ஆண் பனையை பெண் பனையாக்கம் தான் ஒரு வரலாறு வரும். ஞான சம்பந்தன் பாடல் பாடி ஆண் பனையை பெண் பனையாக்கினாரு, ஆண் பனை மரத்துல காய் காய்க்க வச்சாருன்ற மாதிரி ஒரு வரலாறு வரது உண்டு. அந்த சம்பவம் நடந்தது அந்த திருவத்திபுரம் சொல்லக்கூடிய செய்யாறு பக்கத்துல இருக்கு. அங்கேயும் பனை மரம் தான் ஸ்தல விருட்சம். அந்த மாதிரி இங்க வந்து விரிஞ்சிபுரத்துல பனை மரம் தான் ஸ்தல விருட்சம். அந்த பனம் பழத்தை எடுத்து சாப்பிட்டா கூட குழந்தை பாக்கியம் வருது அப்படின்ற மாதிரி ஒரு வரலாறுலாம் அங்கே சொல்லிட்டு வராங்க அந்த வட்டார பகுதியில். இங்க வந்து பார்த்தீங்கன்னா மதில் சுவர் அழகுன்னு சொல்லுவாங்க. 4 பக்கம் மதில் சுவர் இருக்கு. வடக்கு கோபுரத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து வழி இல்லாமல் வந்து விமானம் மட்டும் இருக்கும், கோபுரம் மட்டும் இருக்கும். 4 பக்கம் மாட வீதி இருக்கு, பெரிய மதில் சுவர். பிரம்மா வந்து ரொம்ப விசேஷமா அங்கே வந்து வழிபட்டு விமோச்சனம் அடைஞ்சதா ஒரு வரலாறும் இருக்கு. இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு மகான் ஒருத்தர் வாழ்ந்தார். அவர் பேர் அப்பய தீட்சிதர்னு பேரு. அடையபுலம் அப்பய தீட்சிதர் சொல்லுவாங்க அவரை. ஆரணி பக்கத்துல அடையபுலம் என்ற ஊர்ல வந்து அவருடைய ஜீவ சமாதி இருக்கு. இங்க விரிஞ்சிபுரத்துல அவர் இருந்திருக்காரு. ஒரு பெரிய சிவபக்தர். மார்கபந்து பதிகம் அப்படின்னு பதிகம்லாம் அவர் பாடியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 4000 ஸ்லோகத்து மேல பாடியிருக்கு. நமக்கு கிடைச்சது கொஞ்சம் தான். அதுல மார்கபந்து பதிகமும் ஒண்ணு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு யோசனை வருது. நாம எப்பயும் சிவ சிந்தனையில் இருக்கோம், நம்ம புத்தி பேதலிச்சு பைத்தியம் பிடிச்சா கூட இதே சிந்தனையில் இருக்க முடியுமா அப்படின்றப்ப ஒரு யோசனை வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊமத்தங்காய் இதை வந்து சாப்பிட்டாக்கா பித்து பிடிச்சிரும், ஒரு மாதிரி மனநிலை பாதிச்ச மாதிரி ஆயிடுவாங்க. நாம அதை சாப்பிட்டுட்டு மனநிலை பாதிச்சாலும் நம்ம சிவ சிந்தனையில் இருக்கோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் தன் சிஷியனுக்கிட்ட இதுக்கு மாற்று மருந்து கொடுக்குறாரு. எனக்கு இது இந்த மாதிரி பித்து பிடிச்ச நிலை போனதுக்கு அப்புறம் எனக்கு மாற்று மருந்து கொடுத்து என்னை குணப்படுத்துன்னு மாற்று மருந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு இவர் வந்து அந்த ஊமத்தங்காயை காயை சாப்பிட்டுட்டு ஒரு பித்து பிடிச்ச மாதிரி வந்து அலையிறாரு. அதாவது பித்து பிடிக்கிறதுனா பைத்திய நிலை. அந்த பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கிற அப்பவும் பார்த்தீங்கன்னா அப்பவும் அவர் சிவ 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 சிவா அரகரா சங்கரான்னு சொல்லிட்டு தான் இருக்காரு. அப்போ அதெல்லாம் ஒரு குறிப்பு மாதிரி எழுதுறாரு சிஷியர். அவர் பித்து நிலையில பெணாத்துறதெல்லாம்.
அப்படி எழுதுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எழுதுறப்ப அப்பவும் சிவசிந்தனா இருக்கார். அப்புறம் மாத்து மருந்து கொடுத்து அவர் வந்து குணப்படுத்துறாங்க. குணப்படுத்தி அவர் இதெல்லாம் வாங்கி பார்க்குறப்ப அப்பவும் அவர் சிவசிந்தனை தான் இருந்திருக்காருன்றதை நினைச்சு ரொம்ப அவர் வந்து சந்தோஷப்படுறாரு. இப்படி ஒரு விஷப்பரிச்சையை தனக்காக வச்சுக்கிட்ட ஒரு மகான் பார்த்தீங்கன்னா அப்பய தீட்சிதர். அவருக்கு வந்து அடிக்கடி இந்த மாதிரி வயிற்று வலி வரும். இந்த மருந்து சாப்பிட்டது மாத்து மருந்து என்னதான் கொடுத்தாலும் அதோடைய வீரியத்தினால அப்பப்போ அவருக்கு வந்து வயிற்று வலி வருது. தாங்காத வயிற்று வலி துடிப்பார். அப்போ வந்து ஒரு புலவனை பார்த்தா இன்னொரு புலவனுக்கு கொஞ்சம் வந்து பொறாமைலாம் வர்றது உண்டு. அப்போ வேற ஒரு புலவர் பார்த்தீங்கன்னா ஒரு வயிற்று வலி இருக்கிற சமயத்தில் இவர் வாதிடலாம், வாதாட பண்ணி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்றப்போ இவர் வந்து வாதாடத்துக்கு கூப்பிடுறாரு. அப்போ வந்து அந்த ராஜா மூலியமா அந்த அந்த பகுதி ஆண்ட சிற்றரசு மூலியமா இந்த வாதம் நடக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட வயிற்று வலியை வந்து பக்கத்தில் இருக்கிற புல்லு செடிக்கு வந்து அவர் இறக்கி வச்சிடுறாரு. அப்புறம் வாதாடுறாங்க. வாதாடுறப்ப இவர் வந்து அப்பய தீட்சிதர் வந்து அவர் கேட்குற கேள்வியில பதில் சொல்றாரு. இவர் கேட்குற கேள்வி அவரால் பதில் சொல்ல முடியல. அப்போ அப்பய தீட்சிதர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி தீர்ப்பு கொடுக்குறாங்க. அப்போ எல்லாரும் சந்தேகம், அப்பய தீட்சிதர் பக்கத்துல இந்த புல்லு செடியெல்லாம் வந்து அப்படி துடிக்கிற மாதிரி ஏதோ அசையுது அப்படிங்கிறப்ப கேட்குறப்ப அப்போ அவர் சொல்றாரு, என்னோட வயிற்று வலியை வந்து நான் இதில் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன், பரிமாற்றம் பண்ணிட்டேன், அதனால அது இப்போ துடிச்சிட்டு இருக்கு. இது முடிச்சதான் நான் வாதம் முடிச்சே திருப்பி நான் ஏற்றுக்குவேன்றப்போ திருப்பி அதை வந்து ஏற்றுக்கிறாரு. அப்போ வந்து கேட்குறாங்க, அதான் வயிற்று வலியை இறக்கி வச்சுட்டு அப்படியே விட்டுட்டு போக வேண்டியதானுன்னாக்கா, நான் இறக்கி வச்ச நேரம் அந்த புல்லு துன்பம் அடைஞ்சது இல்லையா, அந்த துன்பத்தை சேர்த்து நான் தான் அனுபவிக்கணுன்றதுனால இதை நானும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படின்னு ஒரு பெரிய அற்புதம் பண்ணதா ஒரு வரலாறு அவரை பற்றி வருது. அப்போ ஒரு பெரிய மகானா இருந்திருக்காரு அப்பய தீட்சிதர். அவர் எழுதின பதிகம் தான் மார்க்கபந்து பதிகம்னு இன்னைக்கு கூட பிரபலமா இருக்கு. அந்த கோயில் உள்ள போறப்ப அந்த கல்வெட்டுல அதை எழுதியிருப்பாங்க, மார்கபந்து பதிகம் கல்வெட்டுல எழுதி அப்பய தீட்சிதர் அவருடைய பேரெல்லாம் போட்டிருக்காங்க. ஆரணி பக்கம் அடையபுலம் அப்படின்ற இடத்துல அவருடைய ஜீவ சமாதி இருக்கு. அவர் பேரு அடையபுலம் அப்பய தீட்சிதர்னு சொல்லுவாங்க. இந்த சம்பவம் பார்க்குறப்ப காஞ்சி சங்கர மடத்துல முன்ன இருந்த மகா பெரியவான்னு சொல்லுவாங்க, சந்திரசேகரேந்திர சுவாமிகள். அவர் வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு அவருக்கு வந்து குளிர் ஜுரம் இருக்கு. அப்போ யாரோ வெளிநாட்டுல இருந்து சில பேர் வந்து அவர் பார்க்க வராங்க. அப்போ ஒரு அந்த குளிர் ஜுரத்தை வந்து ஒரு அதான் மணக்கட்டை மேலே வந்து இறக்கிடுறாரு. அந்த மணக்கட்டை துடிக்குது, பட்ட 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 பட்டம்னு சவுண்டு துடிக்குது. இவங்க பேசிட்டு போறப்போ அந்த மணக்கட்டையை கவனிக்கிறாங்க, ஏன் இந்த மாதிரி துடிக்குதுன்றப்போ அவர் சொல்றாரு, எனக்கு குளிர் ஜுரம் இருந்துச்சு, அந்த ஜுரத்தை நான் அதில் நான் இறக்கி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திருப்பி அதை நான் ஏற்றுக்குவேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொன்னதா ஒரு கதை இருக்கு. இப்போ மகான்கள் இந்த மாதிரி சில சித்து வேலைகளை பண்றதும் உண்டு. அதுக்காக இதை நான் இடை சொற்களாக இதை நான் சொன்னேன். இப்படி ஒரு மகான் அங்கே வாழ்ந்தது. அப்பய தீட்சிதர் வாழ்ந்த காலத்துல அவருடைய பாதம் பட்ட ஒரு கோவில்ல நாமளும் வந்து வழிபாடு பண்றதுன்றது அவ்வளவு விசேஷம். ஏன்னா ஒரு கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கீர்த்திக்கு மூர்த்தி, கீர்த்தி, அதே மாதிரி தீர்த்தம் இப்படிலாம் வரும். மூர்த்தி வந்து பிரதான மூர்த்தி, கீர்த்தின்னு அந்த இடத்துல புகழ் அடைஞ்சவங்க ஒரு மகான்களோ ஒரு சித்தர்களோ இருப்பாங்க, அவங்களோட கீர்த்தியும் தேவை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற தீர்த்தம் ஒரு விசேஷமா தீர்த்தம் இருக்கும். அப்போ இங்க வந்து சிம்ம தீர்த்தம் இருக்கு. மூணுத்தும் விசேஷம், மூர்த்தி, கீர்த்தி, தீர்த்தம் அப்படின்னுவாங்க. அப்போ வந்து மூர்த்தி வந்து சிவபெருமான் இருக்காரு. அம்பாள் பேர் பார்த்தீங்கன்னா மரகதவல்லி அப்படின்னு ஒரு அம்பாள் பேர். எப்பேற்பட்ட சன்னதி தெரியுங்களா? அங்கே போய் வழிபாடு பண்ணுங்க. நிறைய நாம வந்து நமக்கே தெரியாத சில ஸ்தலங்கள் நம்ம பகுதியில் இருக்கு. அப்பே தீட்சிதர் வாழ்ந்த ஒரு பகுதி அது, ஒரு மகான் வாழ்ந்த பகுதியை நாம வந்து போய் இன்னைக்கு வழிபாடு பண்றது ஒரு விசேஷம்தான். அதே மாதிரி சிம்ம தீர்த்தம் ஒரு விசேஷம். அந்த மணி மாணி, இந்த மணி காட்டுற ஒரு கல் அங்க இருக்கு, அதுவும் விசேஷம். அங்க ஒரு ஸ்வஸ்திக்கு வடிவில் ஒரு கிணறு இருக்கு, ஸ்வஸ்தி கிணறு. கிளி மண்டபம், தங்க தலைக்கீழ தொங்குற கிளியுடைய வடிவம்லாம் எப்படிதான் செதுக்குனாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி சிற்பங்கள்லாம் அங்க இருக்கு, போய் பாருங்க. விரிஞ்சிபுர சுவாமி மரகதாம்பிகை அம்பாளுடைய அருள் கடாட்சம் பெற்று சீர சிறப்பாக வாழ நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.